இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோ எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த ப்ரோமோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, என்னடா அவனுங்க நோய் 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 நோய்னு சண்டை போடுறானுங்களே தவிர அந்த சண்டையை கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்டே பண்ண மாட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதாவது ஒரு சண்டை போடுறானுங்க, அடுத்த 10வது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி சமாதானம் ஆயிடுறானுங்க. சண்டை முடிஞ்சு 10 செகண்ட் தான் ஆகுது, அதுக்குள்ள என்னடா சாரி கேட்டு சமாதானம் ஆகிறீங்க அப்படின்ற மாதிரி தோணும். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்று மட்டும் கிளியராக தெரியுது, வேணும்னே கண்டென்ட் பண்றானுங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. நம்ம ப்ரோமோல வரணும், நம்ம மூலியமா கண்டென்ட் வரணும் அப்படின்றது ஒவ்வொருத்தர் மைண்ட் செட்லையும் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பிளான்டா எல்லாருமே கண்டென்ட் பண்ண இறங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இல்லாத இந்த சீசனில் பார்க்க முடியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ கண்டென்ட் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு வாரம் திவாகர் ப்ரோமோட் ஆகுது, அதாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா திவாகர் ப்ரோமோட் ஆகுறாரு, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பார்வதி, ஒரு நாள் ஆதிரை, ஒரு நாள் கமருதீன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டே வந்து ஸ்பெசிஃபிக்காக அலாட் பண்ற மாதிரி தோணுது. இது வந்து பிளான்டா பக்கா ஸ்கிரிப்டடா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா எப்படி இப்படி நடக்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வந்து கண்டென்ட் கொடுக்குற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. ஒரு நாள் நீ கண்டென்ட் கொடுக்குறியா, ஒரு நாள் நான் கண்டென்ட் கொடுக்குறேன், ஒரு நாள் நான் கண்டென்ட் கொடுக்குறேன், ஒரு நாள் நீ கண்டென்ட் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பக்கா பிளான்டா இது வரைக்கும் எந்த சீசன்லேயே பார்க்காததை என்னால் நோட்டீஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்க யாராவது நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ரொம்ப ஸ்கிரிப்டடா இருக்க மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. எனிவேஸ், இப்போ இந்த ப்ரோமோக்கு மேட்டருக்கு வருவோம். இந்த ப்ரோமோ அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரெண்டு டாபிக் ஒன்றா பார்த்துருவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோக்கு நான் வீடியோ போடல, கொஞ்சம் வெளியே போயிட்டேன். எனிவேஸ், இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்துருவோம். இப்போ மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த செகண்ட் ப்ரோமோல ஆதிரையும் கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்றாங்க. ஸோ இவங்க ஃபைட் பண்ற மேட்டர் வந்து இப்போ ஆரம்பிச்சதா புது டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நேத்து அந்த டேங்க்ல தண்ணி பிடிக்காத மேட்டருக்கு நேத்தே சண்டை போட்டாங்க. ஸோ அதே விஷயத்தை திருப்பி எடுத்து திருப்பி சண்டை போடுறாங்க. நேத்தே சண்டை போட்டு திருப்பி சமாதானம் ஆயிட்டாங்க. திருப்பி ஏன்டா சண்டை போறீங்கன்னா வேற டாபிக் இல்லை, அதனால அதை எடுத்து இன்னைக்கு கண்டென்ட் ஆக்கி இன்னைக்கு ப்ரோமோ கண்டென்ட்டா மாத்திரம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்றாங்களா என்னன்னு தெரியல. திருப்பி சண்டை போடுறானுங்க. சரி சண்டை போடுறியா, அதாவது கொஞ்சம் ஒர்த்தா போடுறியா அப்படின்னு பார்த்தா அதே டாபிக், அதாவது இப்போ நான் வந்து வேலையே செய்யலன்னு நீ சொல்லாத அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. இல்லை நீ வேலை செய்யல அப்படின்ற மாதிரி இங்கே ஆதிரை சொல்றாங்க. ஸோ இவ கமருதீனுக்கு என்ன பிரச்சனைனா, நான் வந்து 3 நாள் வேலை செஞ்சிருக்கேன், அதில் ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு, தப்பு நடந்துச்சு, ஓகே. ஸோ அந்த தப்புக்கு நான் சாரியும் கேட்டுட்டேன். அப்படி இருக்கும்போது நான் 3 நாளுமே வேலை செய்யல நீ எப்படி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்கிறாரு. ஒரு நியாயமான கேள்வி தான். அதே மாதிரி ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மிஸ் ஆனது தானே, அதனால எனக்கு என்னமோ நீ வேலை செய்யாத மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சண்டை வந்து கொஞ்சம் எஸ்கலேட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நான் உன் ரூமுக்கு வந்து வேலை செய்ய போறது இல்லை அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. கமருதீன் சொல்றாரு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அவங்களும் நான் வரப்போறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க வந்து வரமாட்டேன், அந்த ரூமுக்கு வந்து பெருக்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே யாரு பயப்படுறாங்களோ இல்லையோ, இந்த அரோரா அரோரான்னு ஒரு பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பீஸ் பயப்படுது. என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து இப்போ வேலைக்கு ஆட்கள் இல்லைன்னா என்ன பண்றது, நம்ம வேலை செய்யணுமே அப்படின்ற மாதிரி பயம் எப்பயே வருது. எனக்கு தெரிஞ்ச அந்த பீஸ் அங்கிருந்து இந்த வீட்டுக்கு எடுத்து போட்டு வேலை வாங்கினாதான் உண்டு. சும்மா ஜாலியாக சுத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு 4-5 பேர் அந்த டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் போட்டு புளி புளின்னு புளிஞ்சாதான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். என்னைக்கு சேஞ்ச் பண்ண போறாங்க, இல்லை ஏதாவது தப்பு நடக்கும்போது ஸ்வாப் பண்ணுவாங்க, அப்படி மாறினா தான் உண்டா என்னன்னு தெரியல. ஆனால் அதுக்கு தப்பு நடக்கிறதுக்கு இவங்க ஏதாவது கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்துருப்பீங்களா, கனி அவங்க ஒரு ஆள் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுதான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது. ஆனால் அதில் பேக் ஃபயர் யாருக்கு ஆக போகுதுன்னா, இந்த டீலக்ஸ் ரூம் இருக்காங்களா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கனிக்கும் பிரவீன் ராஜுக்கும் தான். ஏன்னா அவங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
அந்த ஃபுட்டில் உப்பு போட்டிருக்கவே கூடாது. இவங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்னா அதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குங்க. யோசிச்சு பாருங்களேன். டீலக்ஸ் ரூமில் இருக்கவங்க சொல்கிற ஃபுட்டே இவங்க செஞ்சு கொடுக்கணும். அதுதான் கிச்சன் டீமோட வேலை, கரெக்டாக? ஸோ கிச்சன் டீம் கண்டென்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது ரொம்பவே பாசிட்டிவான விஷயம், நல்ல விஷயம். கண்டென்ட் அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அது கண்டென்ட் பண்ணுறதுக்கான ஒரு உந்துகோலாக இருந்தது யார் தெரியுமா? இவர் தான், அதாவது பிக் பாஸ் தான். பிக் பாஸ் என்ன பண்ணாரு, கனி அவங்களை கூப்பிட்டு, கனி நீங்கள் வந்து கிச்சன்லேயே இருக்கீங்களே, உங்களை பார்க்கவே முடியலையே அப்படின்ற மாதிரி நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமே கனி முடிவு பண்ணிட்டாங்க, என்னடா இது நம்ம தெரியவே இல்லையே, பிக் பாஸே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ அந்த கண்டென்ட்டை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க யோசிச்சது ரொம்ப ரொம்ப தப்பாக யோசிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சும்மா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ அவங்க வந்து ஃபுட்டில் உப்பு போடுறாங்க, அதாவது அவங்கள எதிரிக்கே தெரியாமல் நான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் அது எப்படி? அவனுக்கு தெரியணும், நீ அடிக்கிறது அவனுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து இவங்க ஏன் அடிக்கிறாங்கன்றதை கொஞ்சமாவது நோட்டீஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு ட்ராமா பண்ணுறாங்க, ஓ உப்பு நீயே போட்டியா, நானும் போட்டேன், ஐயோ உப்பு அதிகமாயிடுச்சு. ஸோ அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, டீலக்ஸ் ரூமில் ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஸோ இது எப்படிடா எதிரி, அதாவது உன்னை அடிக்க போறேன்னு உனக்கே தெரியாம அடிச்சா அது எப்படி உனக்கு வலிக்கும் அப்படின்றத கேள்வி தான் இங்கே இருக்கு. எனிவேஸ் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாங்க, சாப்பாடு வந்து காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுட்டை வந்து காலி பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா இவங்க அடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. இப்போ எப்படின்னா டீலக்ஸ் ரூமில் இருக்கவங்க ஒரு ஃபுட்டை ரெடி பண்ண சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உனக்கு ஃபுட்டை ரெடி பண்ணணும், அதுதான் பிக் பாஸ் எனக்கு கொடுத்த வேலையை தவிர நான் வந்து எப்போ ரெடி பண்ணி கொடுக்கணும்னு பிக் பாஸ் எனக்கு சொல்லலை. அதாவது கொடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே கொடுக்கணும், 2 ஹவருக்குள்ளே கொடுக்கணும், 3 ஹவருக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லலையே. நீ ஃபுட்டு உனக்கு வேணும், பொருளை கொடுத்துட்ட, வெயிட் பண்ணு, நான் வந்து ஒரு 3 ஹவர் 4 ஹவர் ஆகும், அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அங்கே போல்டாக அவங்க சொல்லலாம். ஆனால் அதை அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க கிட்ட இருக்க பவர் அதுதான், நான் டிலே பண்ணணும். நீ காலையில் எந்திரிச்சு வரதுக்கு 10 மணி வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எந்திரிச்சு வரீங்களே, லேட்டாக வரீங்களே, ஸோ நீங்கள் டிலே பண்ணுறீங்களா, அதே மாதிரி நானும் டிலே பண்ணுறேன், இதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்ற மாதிரி இவங்க டிலே பண்ணணும். பசிக்கும்ல, வயிறு வலிக்கும்ல, ஸோ மறுநாள் காலையில் நீ சீக்கிரமாக எழுந்திருப்பில்ல அங்கே, அதாவது இவங்க வந்து டிமாண்ட் வைக்கணும், நீ காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சா உனக்கு சாப்பாடு சீக்கிரமாக வரும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வச்சு டாஸ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக அப்போ தான் கொண்டு போகணும். அவங்களுக்கும் தெரியும், அப்போ நம்மளும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு தான் இருக்கோம், அதே மாதிரி அவங்கள நம்பி தான் இப்போ நம்மளும் இருக்கோம் அப்படின்ற வழி அப்போ தான் அவங்களுக்கு புரியும். இப்போ வரைக்கும் டீலக்ஸ் ரூமில் இருக்கவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாருமே சொல்கிற வேலையை செய்கிறாங்க. அங்கங்கே விஜே பார்வதி இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நோண்டிக்கின்னு கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்குறாங்களே தவிர மிச்ச பேர் எல்லாம் சொல்கிற வேலையை செஞ்சிடறாங்க அப்படின்றதுனால ரொம்ப சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க சொகுசு வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணணும், அதுதான் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்களோட வேலை. அதை இவங்க பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணல. இப்போ கூட ஒரு வேலை பண்ணாங்க அந்த ஃபுட்டில், அந்த ஃபுட்டு வந்து பண்ணாங்களா அந்த வேலை, அது என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ப்ரோமோ ஒன்றில் பார்த்துருப்பீங்க, அது என்ன பொறுத்த வரைக்கும் ஒர்த்தான ஒரு கண்டென்ட்டாக இல்லை. அது ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கும் பிரவீன்ராஜ் அவங்க ரெண்டு பேருக்கும் தான் இருக்க போகுதுன்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. கம்பல்சரி விஜய் சேதுபதி வந்து என்ன கேட்பாரு, ஏன் கனி நீங்கள் சாப்பாடை வேஸ்ட் பண்ணீங்க, நீங்கள் வந்து அவங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஓகே, எதுக்கு சாப்பாடு வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பாரோன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆகுது, கண்டிப்பாக அது கேள்வி வரும்ல, அது அவங்களும் சாப்பிட முடியல இவங்களும் சாப்பிட முடியல அப்படின்னும் போது ஃபுட்டு வேஸ்ட்டாக போகுதுல. ஸோ நீங்கள் அவங்களை அடிக்கணும்னா வேற ஏதாவது வழி யோசிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் கேட்பாரோ எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த ஓவராலாக இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ இந்த ரெண்டு கண்டென்ட்டையும் பார்க்கும்போது எனக்கு அதுலேருந்து புரியுற விஷயம் என்னன்னு தெரியுமா, இவங்க வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்னு எல்லாருமே களத்தில் இறங்கிட்டாங்க. அதாவது ஒரு நேச்சுரலாக ஆர்கானிக்காக ஒரு சண்டை வருதான்னு பார்த்தா சண்டை வரல. இவங்க வந்து ஃபுல்லாகவே டிசைட் பண்ணிட்டாங்க, நம்ம ஸ்கிரிப்டடாக போயிடலாம், அதே மாதிரி இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா கனி ஃபர்ஸ்ட் ப்ரோமோல சொல்கிறேன், கனியும் பிரவீன்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நடுவில் வந்து இங்கே வரது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை தான். உள்ள செகண்ட் ப்ரோமோலையும் ஆதிரை தான் வராங்க, ஃபர்ஸ்ட் ப்ரோமோலும் ஆதிரை தான் வராங்க. ஏன்னா அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, நம்ம எல்லா ப்ரோமோலையும் இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால சம்மந்தமே இல்லாத பிரச்சனையில கூட உள்ள வந்து நான் கேட்பேன், சாப்பாடை வேஸ்ட் பண்ணால் நான் கேட்பேன், உரிமை என் உரிமை, அது என்ன என் ஏதோ என் தங்கம் என் உரிமைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது என் வீடு, நான் எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பேன்டா அப்படின்ற மாதிரி முன்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குரல் கொடுக்கறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். ஆனால் அதே சமயத்தில் அதிகப்படியாக குரல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபேக்காக இருக்கீங்க அப்படின்றது கிளியராக எனக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு சில பிரச்சனை கண்டென்ட் பண்ணுறது தப்பு கிடையாதுங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் அப்படி தான் எல்லாருமே போய் கொஸ்டின் கேட்கணும், கொஸ்டின் பண்ணணும் அப்படின்றது தான். ஆனால் ஒரேடியாக எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா போய் கேட்கறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு பிரச்சனையில கேட்குறியா, ஒரு பிரச்சனையில சைலண்டாக இருக்கணும். எல்லா பிரச்சனையிலையும் போய் மூக்கு நுழைக்கும் போது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே கேட்க வேண்டிய ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் ரூமில் இருக்காங்களே அவங்க தான் கேட்கணும். ஏன்னா இது வந்து ஆதிரை இருக்காங்களா, அவங்க சாப்பிட போகிற ஃபுட்டு கிடையாது, அவங்களுக்கும் இந்த ஃபுட்டுலேயும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து டீலக்ஸ் ரூமில் இருக்கவங்க தான் சாப்பிட போகிறாங்க அப்படின்னும் போது அவங்க பிரச்சனை பண்ணணும். ஆனால் அவனுங்க பண்ணல, இவங்களுக்குள்ளேயே இவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க. சாப்பாடுக்கு ஒன்றுனா நான் வந்து முன்னாடி நின்றுவேன் முந்திக்கின்னு அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆதிரை பக்காவாக கண்டென்ட் பண்ணுறாங்க, வெளியே இருக்க அவங்க டீமும் பக்காவாக அது வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்ச நாளில் ஆதிரைக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்து கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க சைட்லேருந்து ஒரு கண்டென்ட் கிடைக்க, அந்த கண்டென்ட்டை வந்து தூக்கி பிடிக்க ஒரு டீம். ஸோ அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு நல்லா கொஞ்சம் வெளியே தெரிவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இப்போ இந்த மேட்டரில் வந்து ஆதிரை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜுக்கும் கனிக்கும் ஆப்பு அப்படின்ற மாதிரி சொன்னோம்ல. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே ஓரம் வச்சிருவோம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ, செகண்ட் ப்ரோமோ இது எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு ஓவராலாக இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல சீசன் 9, இது மேலேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கிரிட்டிசிசம் வந்துட்டு இருக்கு. என்னன்னா இந்த சீசன் வந்து மற்ற சீசன் மாதிரி எங்கேஜிங்காக இல்லை, ஒரு மாதிரி டிஆர்பி வைஸும் ரொம்ப லோவாக தான் இருக்குது. ஸோ யாருமே மக்கள் பிடிக்கல அப்படின்ற மாதிரி கிரிட்டிசிசம் வந்துட்டு இருக்குல்ல. ஸோ அதனால பிக் பாஸ் டீம்லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்குல்ல, அது வந்து சீக்கிரமே உள்ள வந்துடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி சீக்கிரமே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வைல்ட் கார்டு என்ட்ரி சீக்கிரமாக வரது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா நல்லது தான். ஆனால் அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே இருக்க நிறைய பேர் வெளியே துரத்தணும். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் யாரோ ஒருத்தவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம் ஆயிட்டாங்கன்னா அது யாருன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு ரூமர்ஸாக சில பேர் பேசிட்டு இருக்காங்க, அவங்க வெளியே ஏறிட்டாங்க அப்படின்ற மாதிரி. பார்க்கலாம். ஏதாவது எப்படி சொல்றது, சில சோர்சஸ் மூலியமாக கன்ஃபார்ம்டு ஏதாவது நியூஸ் வந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.